அன்பரசி விஸ்வாசரில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம அன்பரசி வந்து பத்மா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இது எல்லாம் சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. பத்மா வந்து கேட்குறாங்க, இந்த வாட்டி என் கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு என்னால் முடியாது. நீ சாதாரண அன்பரசியாக இருந்தால் நிப்பாட்டியிருப்பேன், நீ தான் அன்பரசி சந்திரசேகராச்சு. அப்படி இருக்க சூழ்நிலை என்னால் எப்படிமா உன் கல்யாணத்தை வந்து நிப்பாட்ட முடியும்? என் ஸ்டேட்டஸுக்கு எதிராக நீயும் வந்து சிம்மாசனத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது எனக்கு பிடிக்காத மருமக தான் இருந்தாலும் உன்னை ஏற்றுக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்து அமையுது. முன்னாடி நீ இருந்த இடம் வேற, இப்போ உங்கள் அப்பா யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன். உங்கள் அப்பாவும் ஏன் அளவுக்கு மிகப்பெரிய கோடீஸ்வரராக இருக்கார். நான் ஏன் தெரியுமா இருப்பினும் ஒன்றை வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த குடும்பத்துக்கு நான் ஆரம்ப காலத்துலேயே வந்து வாக்குறுதி கொடுத்துருந்தேன், உங்கள் மூத்த பேத்தி மட்டும்தான் எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வருவான்னு ஜானகி அம்மாவுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்கேன். அதை நிறைவேற்றுறதுக்காக தான் நான் வந்து இப்போ இந்த கல்யாணத்தை வந்து ஏற்றுக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து க்ரியேட் ஆகிருக்கு. அதுக்குன்னு நீ என் வீட்டு மருமக இல்லைன்னா சொல்ல மாட்டேன். விஸ்வா நீ உண்மையில லவ் பண்ண பையன்தான், நான் இல்லைன்னு சொல்ல. விஸ்வாவை ஒன்றை விட யாரும் அவ்வளோ கண்ணும் கருத்துமும் வச்சு பார்த்துக்க மாட்டாங்க. எனக்கு எல்லாமே ஓகே தான். ஆனால் எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி தரணும். சத்தியம் பண்ணுறதா இருந்தால் இந்த கல்யாணம் நடக்கும். நீ சத்தியம் பண்ணலன்னா இந்த கல்யாணம் நடக்காது. இதுக்கு நான் வந்து உத்தரவாதம் சொல்கிறேன். நீ பண்ணுவியா மாட்டியா? என்னடா அவ கடைசி நேரம் பார்த்து சத்தியம் வாங்கிட்டு விஸ்வா உன் கழுத்தில் தாலி கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறது தானே யோசிக்கிறேன். நான் தான் இந்த கல்யாணத்தை நானே முன்னாடி நின்னு நடத்தி வைக்கிறேன்னு நானே. சரி, என்ன காரணம்னு சொன்னால் நீ சத்தியம் பண்ணுவியோ என்ன? ஓகே, இந்த கல்யாணம் ஜாம் ஜாம் நடக்கட்டும், அது இல்லைன்னா எனக்கு பிரச்சனையே இல்லை. இந்த கல்யாணம் வந்து நடந்ததுக்கப்புறம் உன் பேர் என்ன? அன்பரசி சந்திரசேகரில் அன்பரசி விஸ்வா அப்படின்னு உன் பேர் வந்து மாறப்படுகிறது. மாறிச்சுன்னா என்ன ஆகும்? பத்மாவோட மருமக பத்மாவோட மருமகன் தான் எல்லாரும் சொல்லுவாங்க. பிறந்த வீட்டிலேருந்து புகுந்த வீட்டுக்கு வர, இது எல்லார் வீட்லேயும் எல்லா பொண்ணுங்களுக்கும் நடக்கிறது தான். அதுக்குள்ளே நான் வரல. இப்போ நீ அதுக்கப்புறமும் ஓட்டப்பந்தயம்னு சொல்லி கலந்துக்கிட்டேன்னு வச்சுக்கேன், எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? பத்மாவோட மருமக ஓடிட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா? அதனால நீ ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கூடாது. இந்த விஷயம் உன்னையும் என்னையும் தாண்டி வேறு யாருக்குமே தெரியக்கூடாது. அதை விட்டுட்டு இது என்னோட சின்ன வயசு கனவு, அதனால் இதில் போய் இப்படியெல்லாம் பண்ணுறீங்களேன்னு சொல்லி பேசுகிற நிலைமைக்கெல்லாம் நானும் டயத்தை வேஸ்ட் பண்ண வேணாம், நீயும் டயத்தை வேஸ்ட் பண்ண வேணாம். தயவு செஞ்சு நீ கொஞ்சம் பொறுமையாயிரு, அவ்வளோதான் சொல்ல முடியும். சத்தியம் பண்ணால் இந்த கல்யாணம் நடக்கும், சத்தியம் பண்ணலன்னு சொல்லி வீரவசனம்லாம் பேசிகிட்டு இருக்காத. உனக்கு ரெண்டு நிமிஷம் அவகாசம் தரேன், அதுக்குள்ளே சத்தியம் பண்ணலாமா வேணாமான்னு யோசிங்கிற மாதிரி ப்ரில்லியண்ட்டாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க பத்மா. அந்த இடத்துல ரெண்டு நிமிஷம் முடிய போகுது. ஓகே, உனக்கும் தர்ம சங்கடமாக தான் இருக்கும், இந்த கல்யாணத்தை நீ ஏன் நிப்பாட்டிடு அப்படின்னு சொல்லி பத்மா மட்டும் கிராஸ் ஆகிற மாதிரி சுச்சுவேஷன் வந்து க்ரியேட் ஆகுது. அப்போன்னு பார்த்து அத்தை இன்னும் ரெண்டு நிமிஷம் டைம் முடியல, வாங்க நான் சத்தியம் பண்ணிடுறேன்னு சத்தியம் பண்ணிடுறாங்க பத்மா கையில். நீ என் வீட்டு மருமகளா, என் வீட்டு கௌரவத்தை வந்து நீ உன் தோளில் வந்து சுமக்கணும். பத்மா இடத்துக்கு அடுத்தது யார் வரப்போறான்னு சின்னதாக ஒரு கொஷின் மார்க் வரும். அந்த இடத்த நீ நிறைவு செஞ்சாலும் எனக்கு சந்தோஷம்தான், கௌசல்யா நிறைவு செஞ்சாலும் எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஆனால் இதில் கொஞ்சம் கூட மாற்றம் வரக்கூடாது, ஏன்னா நீ சத்தியம் பண்ணி கொடுத்துட்ட அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறது எல்லாத்தையும் ஃப்ளாஷ்பேக்காக காட்டுறாங்க. இந்த மேரத்தான் தான் என்னோட கடைசி ஓட்டப்பந்தயம், இதுக்கு மேலே என்னால் கல்யாணத்துக்கு அப்புறம் ஓட முடியாது, அதனால அப்பா இது உங்களுக்காகப்பா, நீங்கள் நல்லபடியாக என்ன பார்த்துக்கிறதுக்காக நான் நல்லபடியாக எதுவாக இருந்தாலும் செய்வேன்ப்பா அப்படின்னு சந்தோஷமாக உற்சாகமாக வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் அனன்யா வந்து மெசேஜ் வந்து அனுப்புகிறாங்க நம்ம வில்லன்களுக்கு. அதாவது என்ன அனுப்புகிறாங்கன்னா, நீங்கள் அன்பரசியை பத்திரமா வச்சுக்கோங்க, ரெண்டு மூணு பேர் வருவாங்க, அவங்களுக்கு வரப்போ நான் உங்களை ப்ரீவியஸாக என்னென்ன சொன்னேன்னா அந்த திட்டத்தில் கொஞ்சம் கூட மாற்றமே கிடையாது, சிறப்பாக செஞ்சுருக்கேங்கிற மாதிரி அனன்யா வந்து அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. சரிங்கிற மாதிரி இது எல்லாத்தையும் படித்து பார்த்து புரிஞ்சுக்கிறாங்க. மேடம் தெள்ள தெளிவாக வந்து இருக்காங்கடா, அந்த திட்டத்தைப்படியே வந்து நம்ம செஞ்சிடலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அன்பரசி இந்த வாட்டி நீ தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப இது எதுவும் வந்து சிவகாமிக்கும் மங்காக்கும் சுத்தமாக வந்து தெரியாது. ஒரு பக்கம் எப்படா அந்த நகையெல்லாம் வந்து தேத்துறது, முந்நூறு பவுன் போடுறேன்னு சொல்லியிருந்தோம், ஆனால் அந்த முந்நூறு பவுன் இப்போதைக்கு போட முடியுமான்னு கேட்டால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டே வந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சந்திரசேகரும். ஒரு பக்கம் ஜானகி அம்மாவும், நீங்கள் ரொம்ப பாட்டமாக இருக்கீங்க, ஃபோன் கால் வந்தோடனே வந்து உங்கள் ஃபேஸோட ரியாக்ஷன்லாம் வந்து மாறி இருக்குது, நீங்கள் எங்கேயோ ஆட்டோ எடுத்துகிட்டு போனீங்க, எங்கே போனீங்க எது போனீங்கன்னு சொல்லி சபையிலேயே வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க கஸ்தூரி அந்த இடத்துல. ஒன்று ஒன்று அன்பரசி எங்கே இருக்கா, இதை எதுவுமே சொல்ல முடியாத அளவு தானம்மா நம்ம இருக்கோம், என்னம்மா பண்ணுறது, இப்படியெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்களேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சந்திரசேகர். எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, பிரச்சனை எதுவும் இருந்திருந்தா ஓன்ட்ட சொல்லாமல் எப்படி, ஓன்ட்ட தானே உரிமையாக சொல்ல முடியுங்கிற மாதிரி சமாளிக்கிறாங்க. ஒரு பக்கம் ஃபோன் கால் வருது, அனன்யா ரூம்குள்ளே வந்து இருக்காங்க. அனன்யா ரூம்குள்ளே தான் ஒரு பொருள் நெளிஞ்சிட்டு இருக்குல்ல, அது வேற அங்கே தான் உட்காந்துக்கிட்டு இருக்கு போல இருக்குது. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம் பார்க்க. ஒரு பக்கம் சந்திரசேகர் வந்து அப்படியே ஃபோனில் வந்து பேசுகிறாங்க. சார் நான் பணம் கேட்டிருந்தேன்ல, அது கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும் சந்திரசேகர், உங்களுக்கு உதவி செய்யாமல் நான் வேறு யாருக்கு உதவி செய்ய போகிறேன், ஆனால் பணம் எனக்கு கைக்கு வரதுக்கு மத்தியானம் ஆகிடும். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, காலையில் சொல்கிறீங்கன்னு சொல்லி தான் நான் கமிட்மெண்ட்லாம் பண்ணியிருந்தேன். நீங்கள் சொன்னது வாஸ்தவம் தான், நான் காலையில் தரேன்னு தான் சொல்லியிருந்தேன். நான் ஏன் இப்போ மாற்றி சொல்கிறேன்னா, எனக்கு பணம் தரவங்க காலையில் தரேன்னு சொல்லியிருந்தாங்க, உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், அவங்க மத்தியானம் தரேங்கிறாங்க, என்ன பண்ணுறது, அவங்க சொல்கிறது தானே உங்கள்கிட்ட சொல்ல முடியும்னு சொன்னேன். சரி சார் மத்தியானத்துக்குள்ளேயாவது தந்துடுங்க சார், இல்லாட்டி கொஞ்சம் பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் ஆசாரிக்கிட்டேருந்து ஃபோன் வருது. சார் நீங்கள் முந்நூறு பவுன் கிட்ட ஆர்டர் பண்ணியிருக்கீங்க, அட்வான்ஸ் பத்து லட்சம் கொடுத்ததோடு இருக்குது, அதை வச்சு எப்படி சார் பண்ண முடியும், மேற்படி ஒரு ஃபிஃப்டி பர்சன்டாவது கையில் காசு கொடுங்க சார், என்ன சார் இப்படி பண்ணுறீங்கன்னா மத்தியானம் உங்களுக்கு தந்துடுறேன், காலையில் தானே சார் தரேன் நீங்கள் அப்படின்னு சொல்லும்போதே மத்தியானம் கன்ஃபார்மாக தந்துடுறேன், நான் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன், நான் வந்து உங்கள் பணத்தை வச்சு என்னங்க பண்ணுவீங்க, சரி சார்னு சொல்லிட்டு அப்புறம் பேசுகிறேன்னு சொல்லி சந்திரசேகர் வந்து ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. ஏன்னா வெளியிலேருந்து யாரோ ஒருத்தவங்க இதெல்லாம் கேட்டுட்டாங்கன்னு வேற இல்லை யாரும் வந்து கேட்கல. அந்த நெளிஞ்சிட்டு இருக்கிற பொருள் வந்து சந்திரசேகருக்கு கால் பக்கத்தில் வந்து நிற்கிது. நின்னதுக்கப்புறமேட்டுக்கு கதவை திறந்து நம்ம கஸ்தூரி வந்து மாதம் வந்தோடனே அப்படியே பயந்துக்கிட்டு திருப்பி உள்ளே வந்து போக ஆரம்பிச்சிருது. அல்டிமேட் காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம் பார்க்குறதுக்கு. ஏங்க எல்லாருக்குமே இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிருக்கு, ஆனால் என்கிட்ட கூட எதுவுமே சொல்லாமல் இருந்திருக்கீங்கல்ல, என்னங்க நீங்கள் இப்படி பண்ணி வச்சுருக்கீங்க? அப்போனா பண கஷ்டம் வந்து இருக்குது, நீங்கள் இதுக்காக தான் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? இதுக்கு பின்னாடி ராஜவேல் இருக்கிறது எல்லாமே எனக்கு தெரிஞ்சிச்சுங்க. ஆனால் எனக்கு தெரியக்கூடாது உங்கள் கஷ்டத்தை மூணாவது மனுஷிக்கிட்ட சொல்லி பிரயோஜனம் இல்லைன்னு நினச்சிங்களான்னு சொல்லி கஸ்தூரி வந்து கேட்குற கேள்விக்கெல்லாம் சந்திரசேகரால் பதிலே சொல்ல முடியாத அளவுக்கு சோகமாக வந்து நிற்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.